நிலை மின்னியல் மற்றும் காந்தவியல் ஆகிய இரண்டு பாடங்களையும் ஒப்பிட்டு 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை எவ்வாறு ஒப்பிட்டு படிப்பது, அதற்கான விடைகளை எப்படி எழுதுவது அப்படிங்கிற பார்க்க இருக்கிறோம். முதலில் நிலைமின்னியல் கூலும் விதியை கூறுக, அதே மாதிரி காந்தவியல் கூலும் விதியை கூறுக, ரெண்டையும் ஒப்பிட்டு படிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இரண்டுலையுமே வந்து என்னென்னா உங்களுக்கு நிலைமின்னியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடியது என்னென்னா மின்னூட்டங்கள். இப்போ இரு புள்ளி மின்னூட்டங்களுக்கு இடையேயான கவர்ச்சி விசை அல்லது விரட்டு விசையானது மின்னோட்டம் பெருக்கு தொகைக்கு நேர்த்தவைகளும் அவற்றுக்கு இடையே உள்ள தொலை இருமடிக்க தொலைவில் இருக்கும். இங்கே இந்த புள்ளி மின்னோட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பதிலாக இங்கே வந்து காந்த முனைகளுக்கு இடையேயான அப்படின்னு வரப்போகுது. அது காந்த முனைகளுக்கு அப்படிங்கிற வார்த்தை தான் மாறப்போகுது. பாக்கியெல்லாம் அதே மாதிரி தான் இருக்க போகுது. அது புள்ளி மின்னோட்டங்களை வந்து காந்த முனைகள் அப்படின்னு மாற்றினீங்கனாலே உங்களுக்கு காந்த கூலும் விதி எழுதிடலாம். இப்போ இங்கே எப்படி இருக்கு பாருங்களா, ஒரு காந்த முனைகளுக்கு இடையேயான கவர்ச்சி விசை அல்லது விரட்டு விசையானது முனை வலிமைகளின், இங்கே மின்னூட்டங்களின் பெருக்கல் தொகைன்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, இங்கே வந்து முனை வலிமைகளின் பெருக்கு தொகை எழுதினா போதும். அவற்றுக்கு நேர்த்தகவலும் அதே மாதிரி என்னது அவற்றுக்கிடையே உள்ள தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவலும் அமையும். அதே மாதிரி என்னென்னா இங்கே வந்து F proportional to Q1 Q2 by R square. Q1 Q2ங்கிற மின்னோட்டங்களையும் ஆறுங்க தொலைவும் குறிக்குது. இங்கே வந்து QMA QMB by R square. இப்போ Q1க்கு பதிலாக உங்களுக்கு அங்கே QMA போடுறோம், அதே Q2க்கு பதிலாக QMB போடுறோம். இதுக்கு ஒரு மதிப்பெண், இதுக்கு ஒரு மதிப்பெண். சில சமயம் விதிகள் எழுதினாலே 2 மதிப்பெண் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் வந்து என்னென்னா விதிகளுக்கு ஒரு மார்க்கும் அந்த ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் எப்படி பிரிக்க வாய்ப்பு இருக்கோ அதை நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து மார்க்கிங் ஸ்கீம், எப்படி மார்க்கை பிரித்து கொடுப்பாங்க 2 மதிப்பெண் அப்படிங்கிறது. அடுத்து மின்புலம் வரையறு. ஒரு மின்னோட்டத்தின் மின்புலம் என்பது அந்த மின்னோட்டத்தை சுற்றியுள்ள வெளியில் ஒரு சோதனை மின்னோட்டத்தால் உணரப்படும் விசை தான் வந்து மின்புலம். இதே வந்து இங்கே மின்னோட்டத்துக்கு பதிலாக ஒரு காந்தம் இருக்க போகுது, அவ்வளோதான். காந்தி காந்தப்புலம் என்பது அந்த காந்தி சுற்றியுள்ள மின்னோட்டம் இருக்கிற இடத்துலலாம் காந்தம் போட்டால் போதும். காந்தி சுற்றியுள்ள வெளியில் வேறு காந்தத்தில் உணரப்படும் விசை அது காந்தப்புலம். இது 2 மதிப்பு வேணாம். அதுமாதிரி மின்புலச்சரிவு காந்தப்புலச்சரிவு ரெண்டையும் விளக்கி அதுக்கான அலையை நம்ம பார்க்கலாம். மின்புலத்தில் ஒரு புள்ளியில் வைக்கப்பட்டுள்ள ஓரளவு மின்னோட்டம் உணரும் விசை அந்த புள்ளியில் மின்புலச்சரிவு. இப்போ வெக்டர் மாலசா வெக்டர் இ அப்படிங்கிறது வந்து அதோட எண் மதிப்பு. இது வெக்டர் அளவு. வெக்டர் எஃப் மாலசா வெக்டர் எஃப்ங்கிறது எஃப் விசையின் எண் மதிப்பு பை Q not. Q நாட்டுங்கிறது சோதனை மின்னோட்டம். மின்புலச்சின் அளவு வந்து என்னென்னா இதுக்கு எஃப்க்கு வந்து நியூட்டன் போடுவோம், இதுக்கு வந்து என்னது கூலும் போடுவோம். இப்போ நியூட்டன் பை கூலும் தான் நம்ம எழுதலாம், அப்படி எழுதலாம். நியூட்டன் பை கூலும் அல்லது நியூட்டன் கூலும் இன்வர்ஸ் எழுதலாம். இதுதான் அலகு, இதுக்கான மின்புலச்சரிவுக்கான அலகு. அது காந்தப்புலச்சரிவு என்பது என்னென்னா உங்களுக்கு வந்து காந்தப்புலத்தில் ஒரு புள்ளியில் ஓரலகு முனை வலிமை கொண்ட சட்ட காந்தம் வச்சோன்னா அது உணரக்கூடிய விசை. இது ஓரலகு நேர் மின்னோட்டம் உணரக்கூடிய விசை. இங்கே வந்து ஓரலகு காந்த முனை வலிமை உணரக்கூடிய விசை அப்படிங்கிறது. இது ஒரு வெக்டர் அளவு தான். இங்கே வெக்டர் இ பதிலாக இங்கே வெக்டர் பி போடுவோம். விசைங்கிறது வந்து இது காந்தவியல் விசை, இங்கே வந்து மின்புல விசை. இந்த Q not சோதனை மின்னோட்டம், இங்கே வந்து என்னது கியூஎம்ங்கிறது சோதனை அந்த ஓரளவு முனை வலிமை கொண்டன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த முனை வலிமையை குறிக்குது. அலகு வந்து என்னென்னா இதுக்கு நியூட்டன் நமக்கு தெரியும். இந்த காந்த முனை வலிமைக்கு வந்து ஆம்பியர் மீட்டர். அப்போ நியூட்டன் பை ஆம்பியர் மீட்டர் தான் எப்படி எழுதலாம்? நியூட்டன் ஏ, அதாவது ஆம்பியர் மேலே எழுதும்போது ஏ இன்வர்ஸாகவும், மீட்டர் மேலே எழுதும்போது மீட்டர் இன்வர்ஸாக வரும். அப்போ newton ampere metre, ampere inverse metre inverse என்பது காந்த புலச்சரிவின் அலகு. காந்த விசை கோடுகள், மின்புல கோடுகள் அவற்றுக்கான எப்படி ஒப்பிட்டுன்னு பார்க்க போகிறோம். இப்போ மின்புலத்தின் ஓரலகு நேர்மின்னோட்டம் ஒன்று நகர முயற்சிக்கும் நேரான அல்லது வளைவான கற்பனை பாதை தான் மின்விசை கோடு. ஓரலகு நேர்மின்னோட்டத்தை வந்து ஒரு அந்த வச்சோன்னா அது நகர முயற்சிக்கும் நேரானகவோ அல்லது வளைவான கற்பனை பாதையாவோ அந்த மின்விசை கோடு இருக்கும். நேராக இருந்தது சீராக இருந்ததுன்னா அது அந்த அந்த நேராகவோ அல்லது சரியான இடம் இருந்தால் அது சீரான மின்புலத்தை குறிக்கும். அதுமாதிரி காந்த விசை கோடுங்கிறது காந்தப்புலத்தில் ஓரளவு முனை வலிமை கொண்ட காந்தம் ஒன்று நகர முயற்சிக்கும் நேரான அல்லது வளைவான கற்பனை பாதை தான் காந்தப்புல கோடுகள். அது மின்விசை கோடுகளின் பண்புகள் பார்த்தோன்னா மின்விசை கோடுன்னது நேர் மின்னோட்டத்தில் தொடங்கி எதிர் மின்னோட்டத்தில் முடிவரும். இங்கே நேர் மின்னோட்டங்கிறது பதிலாக இங்கே வடமுனைங்கிறது வரும், காந்தத்தின் வடமுனைன்னு வரும். எதிர் மின்னோட்டங்கிறது பதிலாக தென்முனைன்னு வரும். அது மின்விசை கோடு ஒருபோது ஒன்றே ஒன்று வெட்டி செல்லாது. இங்கே மின்விசை கோடுகள் பதிலாக இங்கே என்ன போட போகிறோம்? காந்த விசை கோடுகள் போட போகிறோம். இப்போ காந்த விசை கோடு ஒருபோதும் ஒன்றை ஒன்று வெட்டி செல்லாது. ஒரு புள்ளி மின்புலத்தின் திசை இ, அந்த புள்ளியில் உள்ள மின்விசை கோட்டு வரைபடம் தொடுகோட்டில் குறிக்கப்படும். அதே மாதிரி ஒரு புள்ளியில் காந்தப்புலத்தின் திசை வந்து அந்த புள்ளியில் காந்தப்புல கோட்டுக்கு வரைபடம் தொடுகோட்டிலாம் குறிக்கப்படும். அது மின்விசை கோடுகளுக்கு நேர்குத்தான திசையில் வந்து ஓரளவு சமதள பரப்பின் வழியே செல்லும் மின்விசை கோடுகளின் எண்ணிக்கை வந்து மின்புலச் செறிவு ஈக்கு நேர்த்தவர்கள் இருக்கும். அதாவது எப்படி சொல்லுவோம்னா ஈன் மதிப்பு அதிகமான இடங்களை வந்து என்ன பண்ணும்? கோடுகள் நெருக்கமாக இருக்கும். ஈன் மதிப்பு குறைவான இடங்கள் வந்து கோடுகள் இடைவெளி இருக்கும். அதுவே காந்தவிசை கோடுகளுக்கு நேர்குத்தான திசையில் ஓரளவு காந்தப்புல கோடுகளின் எண்ணிக்கை வந்து காந்தப்புல செறிவு பிக்கு நேர்த்தவர்கள் இருக்கும். அதாவது பார்த்தோன்னா பியின் மதிப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல என்ன பண்ணுவோம்னா நெருக்கமாக இருக்கும். இங்கே வந்து ஈயின் மதிப்பு அதிகமான இடத்துல கோடுகள் இருக்கிற மாதிரி இங்கே பிங்கிறது காந்தப்புலத்தை குறிக்குது. அதே வந்து மதிப்பு குறைவான இடத்துல வந்து என்ன இடைவெளி விட்டு இருக்கும். இது 3 மதிப்பெண் வினா. அது 4 பாயிண்ட் இருந்தாலும் குறைஞ்சது அது 3 பாயிண்டாகவே எழுத முயற்சிக்கணும். நீங்கள் 4 பாயிண்ட் படிச்சிங்கன்னா தான் அட்லீஸ்ட் 3 பாயிண்ட் ஞாபகம் இருக்கும். 4 பாயிண்ட் எழுதுவது நல்லது. மின்னிரும்பு திருப்புத்திறன் என்றால் என்ன? அதே மாதிரி நீங்கள் காந்த இரும்பு திருப்புத்திறன் என்றால் என்ன? மின்னுமுனையில் மின் துகள்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஏதேனும் ஒன்றின் மின்னூட்ட மதிப்பினை வந்து அவற்றுக்கிடையே உள்ள தொலைவு, அதே மாதிரி அவற்றின் பெருக்கல் பலன், இதுதான் வந்து மின்னிரும்பு திருப்புத்திறன். அதாவது இந்த ஏதேனும் ஒன்று மின்னூட்ட மதிப்பையும் அதே மாதிரி அவற்றுக்கிடையே உள்ள தொலைவையும் நம்ம பெருக்க கிடைப்பது தான் மின்னிரும்பு திருப்புத்திறன். அது இங்கே மைனஸ் கியூங்கிற மின்னூட்டம் இருக்குது, இங்கே ப்ளஸ் கியூங்கிற மின்னூட்டம் இருக்குது அப்படின்னா இவற்றுக்கிடையே உள்ள தொலைவு என்னது உங்களுக்கு மையம் ஓலேருந்து இங்கே ஏன்னு மொத்தம் ஒரு தொலைவு வந்து 2ஏன்னு வரும்.
இப்போ ஏதேனும் ஒரு ஒன்று மதிப்பு வந்து Q அப்படின்னா இன்ட்டு இந்த இடைத்தொலைவு என்னது 2A பெருக்கிறோம்னா நமக்கு இருமுனை திருப்புத்திறன் மதிப்பு கிடச்சிரும். இது வெக்டர் அளவு அலகு, வெக்டர் அளவு இது. இது வந்து என்னது உங்களுக்கு இதுக்கு கூலும் போடுவோம், தொலைவுக்கு மீட்டர் போடுவோம். இப்போ கூலும் மீட்டர் தான் அதோட அலகு. காந்த முனை என்றால் என்ன, அலகு என்னன்னு கேட்கும்பொழுது உங்களுக்கு காந்தத்தில் முனை வலிமை மற்றும் காந்த நீளம் இவற்றின் பெருக்கல் பலன் தான் காந்த முனை திருப்புத்திறன் எனப்படும். இது ஒரு வெக்டர் அளவு தான். இதுக்கு ஆம்பியர் மீட்டர் இன்ட்டு மீட்டர்னா ஆம்பியர் மீட்டருங்கிறது வந்து அந்த காந்த முனை வலிமைக்கும் அந்த காந்த நீளத்துக்கு வந்து மீட்டர் அலகு, அதனால் ampere metre into metre ampere metre square வரும். மின்பாயம் வரையற அலகு யாது, அதுமாதிரி காந்தப்பாயம் வரையற அலகு யாதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே மின்புலக்கோடுகள் குறுக்கே இந்த குறிப்பிட்ட பரப்பு வழியே செல்லும் மின்புலக்கோடுகள் எண்ணிக்கை தான் மின்பாயம். அது ஃபை கொள்ளி டாட் ஏ கொள்ளி ஏ காசிட்டா, இதுக்கு அலகு newton metre square coulomb inverse. அதுமாதிரி காந்தப்பாயங்கிறது இங்கே மின்புல கோடுகள் போல காந்தப்புல கோடுகள் போட போகிறோம். அதே தான், வேறு ஒன்றும் இல்லை. காந்தப்புல கோடுகள் குறுக்கே அமைந்த குறிப்பிட்ட பரப்பு வழியே பாயும் காந்தப்புல கோடுகள் எண்ணிக்கை தான் காந்தப்பாயம். இங்கே அங்கே ஃபைவ்னா ஃபைவ் பின்னு வரும், அங்கே இ டாட் ஏ, இங்கே பி டாட் ஏ, இங்கே ஏ காசிட்டா, இங்கே பிஏ காசிட்டா, இக்கு பதிலாக பி வரும். அலகு வந்து இதனால் வந்து வெபர்.